காத்தடிக்கும் இந்த குங்குமந்தோ பசைய குங்குமந்தோ பசையும் நாங்க இந்த குங்குமந்தோப்பு கோல நாங்க கோயில் பூரா வந்தனைவும் கோயில் பூரா வந்தனைவும். ஐயோ இந்த குங்குமந்தோப்பு சாயம் நாங்க கோயில் பூரா வெங்கனைவோம் கோயில் பூரா வெங்கனைவோம். எங்களுக்கு சலசலன்னுங்க தடிக்கு இந்த சந்தனம் மந்தோ பசை சந்தனம் மந்தோ பசை இந்த சந்தனம் மந்தோப்பு கோலே நாங்க சாமி ஊரா வந்தனைவோ சாமி ஊரா வந்தனைவோ. எங்க சந்தனம் மந்தோப்பு சாயம் நாங்குண்ணி சாமி ஊர வெங்கனைவோ சாமி ஊர வெங்கனைவோ. அம்மா நாங்க திட்டு வெட்டி வேலை வச்சு இந்த சீனி பேழ நாத்துமிட்டு சீனி பேழ நாத்துமிட்டு நாங்க இந்த சீனி பேழ நாத்துக்கு இன்னைக்கு தெளிஞ்சத நீ வைப்பாய் தெளிஞ்சத நீ வைப்பாய். அம்மா நாங்க இன்னைக்கு தேடாரி இருந்த நீ என்ன நாங்க சேர்ந்து குடிப்போம் என்ன சேர்ந்து குடிப்போம் என்ன எங்களுக்கு திட்ட வகையாச்சு நாங்க எடுந்த நீ சேராச்சு எடுந்த நீ சேராச்சு நாங்க வாய்க்க வெட்டி வேலை வச்சு இந்த வஞ்சி பேழ நாத்துமிட்டு வஞ்சி பேழ நாத்துமிட்டு இந்த வஞ்சி பேழ நாத்துக்கு நிக்கு வடிஞ்சத நீ வைப்பாய் வடிஞ்சத நீ வைப்பாய். அம்மா என்னங்க வளர்ந்தெடுத்து தண்ணி என்ன நாங்க வாரி குடிப்போம் என்ன வாரி குடிப்போம் என்ன.
எங்களுக்கு வாழ வகையாச்சு. இந்த ஓடி தண்ணி சிரிச்சு, ஓடி தண்ணி சிரிச்சு. அம்மா எனக்கு தெக்ககர தோட்டம், இந்த தென்னலையும் பூந்தோட்டம், தென்னலையும் பூந்தோட்டம். ஐயோ என்னோட நேடுந்தாய் வக்கிருந்தா எனக்கு தென்னை மடலு வேறு. ஐயோ நெருப்புங்க சீர்வாரு, நெருப்புங்க சீர்வாரு. ஐயா நான் தேடுந்தாய் தேரோ, நான் தென்னை மடலிழந்து இந்த தெருப்புங்க சீரிழந்து, தெருப்புங்க சீரிழந்து. அம்மா எனக்கு வடக்ககர தோட்டம், அந்த வாழலையும் பூந்தோட்டம், வாழலையும் பூந்தோட்டம். ஐயா நானது வளர்த்துந்தாய் வக்கிருந்தா எனக்கு வாழ மடலு வேறு. இந்த வாச பொங்க சிறுவாரு, வாச பொங்க சிறுவாரு. ஐயா என்னோட வளர்த்துந்தாய் காலம் எங்கோ, நாங்க வாழ மடல் இழந்தோம், இந்த வாச பொங்க சீரிழந்தோ, வாச பொங்க சீரிழந்தோ
என்று சொல்லித்தானே கோடான கோடி மக்களும் தானே ஆரளவர்கள் நிறையும் அருளவா சோரவிட்டு நல்லவர்கள் மாண்டாங்களே என்று அழுது புறம்போனார் ஐயானோ.
அடடா. ஆமா. சொரவெட்டு என்று பட்டல்லவா
நல்லவர்கள் மாண்டாங்க, இதுபோல் இனிமேல் இப்படி ஒரு புறப்பை நான் பார்ப்பதுண்டா, காண கிடைக்குமா, கலியுகத்தால் சிக்குமா என்று கோடான கோடி மக்கள் இளவு கண்டு கொண்டிருக்கிறார்கள்.
முடியாதே என்று. ஆமாம்.
அப்பொழுது அரமனைக்கு முன்னாலே அந்த தோட்டிமார்கள் வீரமலை சம்பகனை விட்டு
அடடா. ஆமாம்.
தட்டும் வரையாட்டோ சதிராட்டோ
தனடக்கே
சாமிகள் அடுத்த கொட்டு தட்டு போட்டு தகனப்படுத்துவதுங்க. கூடான கோடி மக்கள் வந்திருக்கிறார்களே என்று அந்த செம்பூர் ஆசாரிமார்களை வர சொல்லி தேரு பூந்தேரு பல்லாக்கு கட்ட வேணுமென்னு அங்க பச்சம் மாற மூங்கா வெட்டியே கண்ண பகலாவீதா தேரு செய்தார்.
என்று. ஆமாம். ஆடாடாட பச்சை நல்லா மூங்கில் வெட்டியே என் சாமி பகல நேரோ தேரை கட்டியே
கட்டையால் எந்த அடித்து கரசத்தேர் செய்கிறாரா.
கட்டை காலுந்தடிச்சா என் சாமி கலச தேர் செய்தாரோ.
அங்க சிப்பு எஞ்சி அந்த செல்வத்தேரை செய்கிறாரா.
சிப்பு சீமிழோதிக்கியே சாமி செல்வே தேர் செய்தாரா.
பூந்தேறு பல்லாக்கு தயாராக இருக்க நீ குளுப்பாட்டி கோலமிட்டு செய்யக்கூடிய செய்து வாங்கலை செய்திருக்க வேண்டும் தயாரானார்கள்.
ஆமாம் ஆமாம்.
பணத்தை
என்ன ஆடு சபை, பாடும் சபை, கண்ணு சபை, கனக சபையிலே, தேரோடும் தெய்வ சபையிலே நாள் தவந்தால் நட்சத்திரம் தவறாது மாமா. நீ என்ன மாமா தொட்டுக்கிட்டே இருக்கிறே?
அண்ணா நானாச்சும் திரும்ப அடிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் மத்தாலும் அடிங்க. இந்த குழல் உதவு யாரு?
அதான
சீக்கிரம் வாங்க. பெரிய பெரிய ஆதிக்கம் பிறகு மாவட்டம் முறை பெரியூட்ட சமாங்க மாண்டு விட்டார்களே என்று
ஆமா என்று
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்களா ஜெயமங்களா சுபமங்களா
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.